உலகமே கொண்டாடும் தமிழன். ஆஸ்கர் ஒன்றும் அவ்வளவு தூரமல்ல என்று தமிழ் கலைஞர்களுக்கு காட்டிய இசை நாயகன். பிரபலங்கள் எல்லாம் அஞ்சும் விஷயங்களில் அசராமல் பதிலளித்து அப்ளாஸை அள்ளுபவர். அவரின் இசை எந்த அளவுக்கு கொண்டாடப்படுகிறதோ அதே அளவுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவர் பேசும் அரசியலும் பலராலும் கொண்டாடப்படும். அவரை சீண்டும் பலருக்கும் அவர் கொடுத்த தக் ரிப்ளைக்கள் வேற லெவல் சம்பவங்கள். அவற்றின் தொகுப்பு இதோ. சமீபத்தில் விகடன் விருது வழங்கும் விழாவில் ரகுமானும் அவரது மனைவியும் ஒன்றாக மேடையில் இருந்தனர். அப்போது மைக் செக் என சொல்லி பேசத் தொடங்கிய ரகுமானின் மனைவியிடம் ரகுமான் தயவு செஞ்சு ஹிந்தியில பேசாதீங்க, தமிழ்ல பேசுங்க என சொல்ல அரங்கம் அதிர்ந்தது. காதலும் புன்னகையும் மலர்ந்தன. புன்முறுவலுடன் பேசிய ரகுமானின் மனைவி மன்னிக்கவும் அவ்வளவாக தமிழ் பேச வராது என சொல்லி ஆங்கிலத்தில் பேசினார். இந்த காட்சிகள் பலராலும் பகிரப்பட்டன. பலரும் அவர்களின் காதலை பாராட்டி பகிர்ந்து வந்த நிலையில் நடிகை கஸ்தூரி இந்த காட்சிகளை பகிர்ந்து, என்னது ரகுமான் மனைவிக்கு தமிழ் வராதா, அப்ப அவங்க தாய்மொழி என்ன, வீட்டுல என்ன மொழியில பேசுவார்கள் என கேட்க கஸ்தூரியின் ட்வீட் வைரலானது. உடனடியாக ட்விட்டர் களத்துக்கு வந்த ரகுமான் இரண்டு வார்த்தையில் என்ன மொழி பேசுவீங்க வீட்டில் என்பதற்கு காதலுக்கு மரியாதை என கஸ்தூரிக்கு பதிலளிக்க களம் எட்டில் பொளக்கப்பட்டார் கஸ்தூரி என ட்விட்டரை தெறிக்க விட்டனர் ரகுமானின் விசிறிகள். உலகமே பார்த்து கொண்டிருக்கும் ஆஸ்கர் மேடையில் எல்லா புகழும் இறைவனுக்கே என தமிழில் பேசி தன்னுடைய மொழி பற்றை காட்டிய ரகுமான் இந்தியாவின் தேசிய மொழியாக இந்தி இருக்க வேண்டும் என பலரும் தீவிரமாக பேசிய போது தமிழ் அணங்கு என்று தமிழ் தாயின் சிறப்பை எடுத்துரைக்கும் விதமான புகைப்படத்தை பகிர்ந்து காட்டமான எதிர்வினையை ஆற்றியிருப்பார். எந்த விழாவுக்கு போனாலும் தமிழிலேயே பேசுகிறீர்களே, மொழி பற்றா என நிருபர் கேட்ட கேள்விக்கு ஆமாம், கண்டிப்பாக நான் லண்டன், அமெரிக்கா என எங்கு வேண்டுமானாலும் போகலாம், ஆனால் நான் என் அம்மாவை அம்மா என்றுதானே அழைக்கிறேன், ஒரு நாளும் மதர் என சொல்வது இல்லையே என கொடுத்த பதிலை கொண்டாடினர் தமிழர்கள். கஸ்தூரி ரங்கன் குழுவினர் பரிந்துரை செய்த புதிய கல்விக் கொள்கை வரைவு திட்டத்தின்படி தமிழ்நாடு உட்பட ஹிந்தி பேசாத மாநிலங்களில் மூன்றாவது மொழியாக ஹிந்தியை கட்டாயப்படுத்தல் தொடர்பான பரிந்துரையை மத்திய அரசு கொண்டு வந்தது. இதற்கு பலத்த எதிர்ப்பு வந்த நிலையில் புதிய கல்விக் கொள்கை வரைவு திட்டத்தில் சில திருத்தங்களை மத்திய அரசு கொண்டு வந்திருந்தது. மும்மொழி கல்வி திட்டத்தில் மத்திய அரசு திருத்தம் செய்ததை அடுத்து அது குறித்து அழகிய தீர்வு, தமிழ்நாட்டில் ஹிந்தி கட்டாயம் அல்ல, திருத்தப்பட்டது வரைவு என ட்வீட் போட்டு அடித்த புயலை அமைதிப்படுத்தினார் இசை புயல். அதோடு நிற்காமல் தேசிய கல்விக் கொள்கை வழியாக மாநிலங்கள் மீது மத்திய அரசு தனது கொள்கைகளை திணிக்க பார்க்கிறது என விவாதம் எழுந்த நிலையில் மீண்டும் ஒரு ட்வீட் போட்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார் ரகுமான். மாநில சுயாட்சி, தன்னாட்சி என பொருள்படும் வகையில் autonomous meaning in the Cambridge English dictionary என்ற அந்த ட்வீட் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சிலரை தாக்கியது. இதனால் சில நாட்களுக்கு பேசுபொருளாக மாறினார் ரகுமான். தமிழ்நாட்டை தமிழகம் என சொல்வதே பொருத்தமாக இருக்கும் என ஒரு வருடத்திற்கு முன்பு சில முக்கிய ஆளுமைகள் பேசத் தொடங்கின. இதற்கு பலரும் கடுமையாக எதிர்ப்பும் தெரிவித்தனர். இதற்கு எதிர்வினையாற்றும் விதமாக தன்னுடைய சமூக வலைதளங்களில் தமிழ்நாடு என ட்வீட் போட்டு தமிழர்களின் மனநிலையை பிரதிபலித்திருந்தார் ரகுமான்.
இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு ஐஃபா விருது விழாவில் விருந்தினராக சென்றிருந்தார் ரஹ்மான். ஐஃபா விருது என்பது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான விருதாக இருந்தாலும் அந்த ஆண்டு நிகழ்ச்சி முழுக்க ஹிந்தியிலேயே நடத்தப்பட்டு வந்தது. அந்நிகழ்ச்சி முழுவதும் அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்த ரஹ்மானை சிறந்த நடிகருக்கான விருதை அறிவிக்க மேடைக்கு அழைத்தனர் தொகுப்பாளர். மேடைக்கு வந்த ரஹ்மான் வெற்றி பெற்றவரின் பெயரை அறிவிக்க வேண்டிய தருணத்தில் the winner is என சொல்லி சிறந்த நடிகருக்கான விருதை பெறுபவர் என தமிழில் ரன்பீர் கபூரை அழைத்தார். ஒரு நிமிடம் ஒட்டுமொத்த அரங்கமும் அதிர்ந்தது. ஹிந்தியிலேயே விழா முழுக்க நடத்தி வந்த அந்த பெரும் கூட்டம் ஏ ஆர் ரஹ்மானின் தமிழால் அதிர்ச்சி அடைந்தது. ரஹ்மானை கொண்டாடினர் தமிழர்கள். பல மொழி பேசும் மக்களை கொண்ட நாட்டில் ஒரு மொழியை மட்டும் லாவகமாக திணிக்கும் முயற்சியை சரியான தருணத்தில் நெத்தி பொட்டில் அடித்து திருத்திய காட்சியை இன்று வரை ஷேர் செய்து பலரும் ரஹ்மானை புகழ்ந்து தள்ளுகின்றனர். மும்பையில் நடந்த விழா ஒன்றில் ரகுமானை சீண்டும் வகையில் பேசினார் சல்மான் கான். ஒரு ஆவரேஜ் இசையமைப்பாளர் தான் A.R.Rahman, ஆனால் ஆஸ்கர் வாங்கிவிட்டார் என பேசி முகம் சுளிக்க வைத்தார் சல்மான் கான். அதோடு இது உண்மைதானே என்று ரகுமானை பார்த்தும் கேட்க கடுப்பானார் ரகுமான். ஆனாலும் முகம் மாறவில்லை, வழக்கம் போல அமைதி. முழுமையாக ஹிந்தியிலும் பேசினார் சல்மான் கான். பேசி முடித்துவிட்டு அருகில் இருந்த கபில் சிபலை கட்டி அணைத்துவிட்டு ரகுமானுக்கு கை கொடுக்க சல்மானின் கரங்கள் நீண்டன. வழக்கமாக ஏதாவது பேசி சம்பவம் செய்யும் ரகுமான் இந்த முறை செயலால் சம்பவம் செய்தார். கோட் பாக்கெட்டுகளில் வைத்திருந்த தன்னுடைய கைகளை சல்மானுக்கு தரவே இல்லை ரகுமான். தொங்கி போயின சல்மானின் முகம். அடுத்து சல்மான் படத்துக்கு எப்ப மியூசிக் என நிருபர் கேட்க, எனக்கு பிடிப்பது போல் அவர் படம் எடுக்க தொடங்கியதும் என சொல்லி சல்மானுக்கு மீண்டும் பதிலடி கொடுத்தார் ரகுமான். நைன்டி நைன் சாங்ஸ் என்ற படத்தின் ஆடியோ லான்ச் சென்னையில் நடைபெற்று வந்தது. அந்த படத்தின் நாயகர் ஒரு வட இந்தியர். மேடையில் ரகுமானோடு நின்ற அவரை வரவேற்ற தொகுப்பாளர் ஹிந்தியில் சில நொடிகள் பேச தொடங்கினார். உடனடியாக தொகுப்பாளர் பக்கம் திரும்பிய ரகுமான் ஹிந்தியா என கேட்டு உடனடியாக மேடையை விட்டு கீழ் இறங்கினார். தமிழ் பேசுவீங்களான்னு ஏற்கனவே கேட்டிருந்தனே என சொல்லி மேடைக்கு கீழிருந்து பேசினார் ரகுமான். பிறகு தொகுப்பாளர் சிரித்துக் கொண்டே மன்னிப்பு கேட்க சமாதானம் அடைந்து மீண்டும் மேடை ஏறினார் ரகுமான். ஒரு முறை பிரஸ் மீட்டில் நிருபர் ஒருவர், அந்த காலத்து பாடல்கள்ல வரிகள் நல்லா புரியும், ஆனா உங்க இசையில உங்க பாட்டுல வரிகள் புரியவே மாட்டேங்குது, ஒரே இரைச்சலா இருக்கு என கேட்க, உங்க வீட்டுல இருக்க ஸ்பீக்கர் சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதை மாத்திருங்க என்று தக்காக பதிலளித்து சம்பவம் செய்தார் ரகுமான். சென்ற வருடத்தில் ரகுமான் தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் இசைஞானி இளையராஜாவுடன் ஒரு படத்தை பகிர்ந்தார். ஹங்கேரி சென்ற இளையராஜாவும் அமெரிக்கா சென்ற ரகுமானும் தமிழ்நாட்டுக்கு திரும்புகையில் ஒரே பேட்டரி வாகனத்தில் பயணம் செய்தனர். அதில் நாங்கள் இருவரும் வெவ்வேறு கண்டங்களில் இருந்து திரும்புகிறோம், ஆனால் எங்கள் இலக்கு என்றும் தமிழ்நாடுதான் என போட்டு பொறியை கிளப்பியிருந்தார் ரகுமான். கனடாவில் சில ஆண்டுகளுக்கு முன்னால் ரகுமானை சிறப்பிக்கும் வகையில் நடத்தப்பட்ட கச்சேரியில் கனடா மேயர் ரகுமானை புகழ்ந்து தள்ளியதோடு ரகுமானுக்கு கனடா குடியுரிமை வழங்குவதாகவும் அறிவித்தார். ஆனால் ரகுமானோ அதை ஏற்க மறுத்து இசை நிகழ்ச்சிக்கு அழைத்ததற்கும் குடியுரிமை வழங்குவதாக அறிவித்ததற்கும் நன்றி, ஆனால் தமிழ்நாட்டில் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் நிம்மதியாக மகிழ்ச்சியாக நான் இருக்கிறேன் என்று பதிலளித்தார். ஆனாலும் ரகுமான் மீது கொண்ட அன்பால் கனடாவின் ஒரு தெருவுக்கு அவர் பெயரும் சூட்டப்பட்டு அவருக்கு பெருமை சேர்க்கப்பட்டு இருக்கிறது. பார்க்க அமைதியின் உருவாயிருக்கும் ரகுமான் தன்னுடைய சுயமரியாதை, மொழி உணர்வை தூண்டும் போதெல்லாம் எதிரில் இருப்பவர் யாராக இருந்தாலும் சைலண்டாக சம்பவம் செய்து அதிரடி காட்டி வருகிறார். அந்த லிஸ்டில் தற்போது லேட்டஸ்டாக இணைந்திருக்கிறார் கஸ்தூரி.